கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்க ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த Business blessing அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்க ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும்படியாக கர்த்தர் இந்த நாளில் விரும்புகிறார். கர்த்தர் தொழில் செய்கிறவங்களுக்காக, வேலைக்கு போறவங்களுக்காக, அவங்களுடைய பொருளாதாரத்துக்காக இந்த நாளில் ஜெபிக்கும்படியாக, தம்முடைய வார்த்தையை கொடுக்கும்படியாக கர்த்தர் சொல்லியிருக்கிறார். போவோமா? கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக போவோமா? எடுத்துக்கிடுவோம். உபாகமம் முப்பத்தி ஒன்னாம் அதிகாரம் ஆறாவது வசனம். உபாகமம் முப்பத்தி ஒன்னு ஆறு நான் வாசிக்கிறேன். நீங்கள் பலங்கொண்டு திடமனதாயிருங்கள், அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோட கூட வருகிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னார். ஆமென். இங்க நம்ம பார்க்கிறோம், கர்த்தருடைய இந்த வசனத்துல கடைசி பகுதி தான் கர்த்தர் நம்மளோடு பேசுகிறார். நம்மளோட உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆமென். இந்த வார்த்தையின்படிதான் கர்த்தர் இந்த நாள்ல நம்மளை ஆசீர்வதிக்க போகிறார். கர்த்தர் நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் அறிந்திருக்க. இன்னைக்கு நாம எப்படிப்பட்டவர்களா இருக்கோம்? இந்த வருஷத்தின் ஆரம்பத்தில் நாம இருந்தாலும் நம்மளுடைய தொழில் என்ன பண்ணணும்? விடுவிக்கப்படணும். நம்மளுடைய வியாபாரம் பெருகணும். நம்மளுடைய தொழிலுக்கு விரோதமாக அநேக மந்திரவாதங்கள், பில்லிசூனியங்கள், செய்வன ஏவல்கள் காணப்படுது. தொழில வியாபாரம் இல்லை, தொழில் நலிவடைந்து போய் காணப்படுது. நம்மளுடைய தொழில பலன் இல்லை. நம்ம தொழிலை இன்னும் நம்ம அட்வான்ஸா செய்யறதுக்கு நம்மளால முடியாம இருக்கிறோம். நம்மளுடைய வருமானத்தை நம்மளால பெருக்கிக் கொள்ள முடியாம இருக்கிறோம். நம்மளுடைய வாசலெல்லாம் அடைக்கப்பட்ட நிலைமையில இன்னைக்கு இருக்குது. நம்மளுடைய தொழில் இல்லாதனால, வியாபாரம் இல்லாதனால, வருமானம் இல்லாதனால குடும்பத்துல அநேக பிரச்சனைகள், இக்கட்டுகள், நம்ம ஒரு நெருக்கத்தின் பாதையில தான் இப்போ நாம இருக்கிறோம். கர்த்தர் அதை அறிந்திருக்கிறார். அதனாலதான் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார், நான் உன்னை கைவிடுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று கர்த்தர் இந்த நாள்ல கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் கைவிட மாட்டார். நீங்க என்ன பண்ணிடாதீங்க, பின் வாங்கிடாதீங்க. நீங்க அப்படியே நிலைத்து நில்லுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். கர்த்தர் உங்களுக்கு ஒரு புதிய வாசல்களை கர்த்தர் திறக்க போகிறார். ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் போது என்ன பண்ணுவோம்? அந்த தாயானவள் என்ன பண்ணுவா? அவ கஷ்டப்படுவா. கஷ்டப்பட்டு தான் என்ன பண்ணணும்? பிரசவ வேதனைப்பட்டு தான் குழந்தையை பெற்றெடுக்கணும். அதே போல நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம ஆசீர்வாதங்களை சுதந்திரிப்பதற்கு நம்ம என்ன பண்ணணும்? நம்ம கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அந்த கஷ்டத்திலிருந்து கர்த்தர் நம்மளை விடுவிக்க போகிறார். அவர் நம்மளை கைவிடுகிறது அல்ல, விடுவிக்க அவர் கைவிட மாட்டார். கர்த்தர் நம்மளை நேசிக்கிறார். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிறதுக்கு கர்த்தர் சித்தம் வைத்திருக்கார். நம்ம குடும்பத்துல இருக்க பிரச்சனைகள் மாறும், பிரச்சனைகள் போராட்டங்கள் மாறும், பொருளாதார போராட்டங்கள் எல்லாத்தையும் கர்த்தர் மாற்றுவார். வீட்டுல இருக்கிற பிரச்சனைகள் மாறும், குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகள் மாறும், தொழில இருக்கிற பிரச்சனைகள் மாறும். இன்னைக்கு தொழில் இல்லையே, வருமானம் இல்லையே, தேவைகளுக்கு என்ன பண்றது, தொழிலுக்கு என்ன பண்றது? இன்னைக்கு நிறைய கடைகள் பெருகிடுச்சு, நல்ல நிறைய வியாபாரம் இன்னைக்கு அநேகருக்கு பெருகி போச்சு. இன்னைக்கு தொழில் செய்யறவங்க அநேகர் பெருகிட்டாங்களே, நம்ம என்ன செய்வது அப்படிங்கிற ஒரு நிலைமையில இன்னைக்கு நாம இருக்கிறோம். கர்த்தர் இதுல இருந்து நம்மளை காப்பார். அவர் நம்மளை கைவிட மாட்டார். கர்த்தர் நம்மளை தூக்கி எடுப்பார். கர்த்தர் ஒரு புதிய வாசலை திறப்பார். கர்த்தர் உங்கள் கைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அதுதான் இந்த நாள்ல கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நான் உன்னை கைவிடவே மாட்டேன். நான் உன் கூட தான் இருக்கிறேன். நானே உனக்கு ஞானத்தை கொடுத்து, புத்தியை கொடுத்து, அறிவை கொடுத்து நானே உனக்கு வாசல்களை திறப்பேன். போன ஆண்டை விட இந்த ஆண்டு உன்னை பெருக பண்ணுவேன், உன்னை வளர பண்ணுவேன், உன்னை அடுத்த லெவலுக்கு உன்னை கொண்டு போவேன்னு கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். உங்களுடைய பிரச்சனை இந்த நாள்ல இருந்து மாறப்போகுது. இந்த நாள்ல இந்த வார்த்தையின் மூலமா கர்த்தர் இந்த நாள்ல உங்களோடு பேசுகிறார். இவ்வளவு நாளும் பிரச்சனை மாறலே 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 நினைச்சு நீங்க ஜெபிச்சிருக்கலாம், நீங்க வேதனைப்பட்டிருக்கலாம். அன்னைக்கு பேதுரு அன்னைக்கு மீன் பிடிக்க போய் எல்லாம் அன்னைக்கு நஷ்டமாகி வெறும் வலையை அன்னைக்கு வீசி கொண்டிருந்தார். ஆனா அந்த நேரத்துல இயேசு கிறிஸ்து வந்து அவர் சொன்னபடியே பேதுரு வலையை போட்ட போது ரெண்டு படகு நிரம்பத்தக்கதாக மீன்களை பிடித்ததை நம்ம பார்க்கிறோம். அதே போல இன்னைக்கு நம்மளும் தொழில இன்னைக்கு நாம இன்னைக்கு கஷ்டப்படுகிற நேரத்துல இருக்கிறோம். அந்த பேதுரு அன்னைக்கு எப்படி மீன் கிடைக்காம இரவெல்லாம் பிரயாசப்பட்டும் எல்லாம் வீணா போச்சுன்னு சொல்லி இன்னைக்கு காலையில வந்து எப்படி வலைகளை தண்ணியில அலசி கொண்டிருந்தாரோ, அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தையை கேட்டதுக்கு அப்புறம் அவருடைய தொழில ஒரு மாற்றம் வந்துச்சு. அதே போல இவ்வளவு நாளும் இவ்வளவு நேரமும் நீங்க தொழில்ல நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, துன்பப்பட்டுட்டு இருக்கிறீங்க, ஒரு மாற்றம் இல்லையே, ஒரு விடுதலை இல்லையே, நஷ்டம் அடைஞ்சிட்டானே, எல்லாம் முடிஞ்சிச்சு, எல்லாம் இன்னும் அடுத்து என்ன செய்வதுன்னு தெரியாம இருக்கிறீங்க. இந்த வார்த்தைக்கு அப்புறம், இந்த நிகழ்ச்சியை நீங்க பார்த்ததுக்கு அப்புறம், இதுக்கு அப்புறம் ஒரு மாற்றம் வரப்போகுது. இதுக்கப்புறம் ஒரு விடுதலை உண்டாக போகுது. இதுக்கப்புறம் கர்த்தர் உங்களோடு இருக்க போகிறார். இதுக்கப்புறம் கர்த்தர் உங்களை கைவிடாமல் உங்களை நடத்த போகிறார். இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம், இதை வார்த்தையை கேட்டதுக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் வரப்போகுது, உங்க தொழில மாற்றம் வரப்போகுது, உங்களுடைய காரியங்களை மாற்றம் வரப்போகுது. அன்னைக்கு பேதுருடைய வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து வந்து எப்படி ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தாரோ, வலை கிழிந்து போகத்தக்கதாக கர்த்தர் எப்படி ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் கட்டளையிட்டாரோ, அதே மாதிரி கர்த்தர் தொழில் செய்யற உங்களுடைய வாழ்க்கையிலையும் இந்த நாள்ல பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? இயேசு கிறிஸ்து இந்த நாள்ல உங்க தொழிலை ஆசீர்வதிக்க போறார், பிசினஸை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார், உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை கொண்டு போகிறார். அன்னைக்கு பேதுருவை ஆசீர்வதித்த தேவன் இன்னைக்கு உங்களை ஆசீர்வதிக்க கர்த்தர் வந்திருக்கிறார். இன்னைக்கு இந்த வார்த்தையின் மூலமா அவங்களோடு இடைப்படுகிறார். கர்த்தரே இந்த காரியத்தை செய்ய சொன்னார், கர்த்தரே இந்த காரியத்தை செய்கிறார், கர்த்தரே இந்த வார்த்தையின் மூலமா உங்களோடு பேசுகிறார், கர்த்தரே உங்க தொழில் ஒரு மாற்றத்தை கொடுக்க விரும்புகிறார், கர்த்தரே உங்க வேலையில மாற்றத்தை கொடுக்க விரும்புகிறார், கர்த்தரே உங்களுடைய காரியத்தை மாற்றத்தை கொடுக்க விரும்புகிறார். கர்த்தரே இந்த நாள்ல இந்த யூடியூப் மூலமாக, ஃபேஸ்புக் மூலமா, இன்ஸ்டாகிராம் மூலமாக கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். உங்களுடைய வேலையில, உங்க தொழில கர்த்தர் உங்க கூட இருந்து கர்த்தர் உங்களை நடத்த போகிறார். இதை நீங்க விசுவாசிங்க. நாம ஜெபிப்போமா? கர்த்தர் உன்னை கைவிடுவதில்லைன்னு சொன்ன, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதில்லைன்னு சொன்ன வார்த்தையின்படி உங்களை கைவிடவே மாட்டார். அவர் ஒருபோது உங்களை கைவிட மாட்டார். கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். நீங்க தோற்று போவதில்லை, நீங்க நஷ்டம் அடைவதில்லை, நீங்க விழுந்து போவதில்லை. கர்த்தர் உங்களை தூக்கி எடுக்க போகிறார். கர்த்தர் நான் இனி உன்னை கைவிட மாட்டேன்னு சொல்லி கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்ய கர்த்தர் வா விருப்பமுள்ளவராயிருக்கிறார். செய்ய தம்முடைய அற்புதத்தை கர்த்தர் வெளிப்படுத்த போகிறார். அன்னைக்கு பேதுருவுக்கு அற்புதத்தை வெளிப்படுத்தின தேவன் இந்த நாள்ல இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்கும் ஒரு அற்புதத்தை வெளிப்படுத்த போகிறார். நம்ம இணைந்து ஜெபிப்போமா?
ஸ்தோத்திரம் தகப்பனே. இப்பொழுதே உங்களுடைய பிரசன்னம் இறங்குவதாக. ஓ ரிகாபா ஷதா ரிபி காபா ரபோ ஷதனமா ரபோ. ஆண்டவரே அப்பா ஆண்டவர், இந்த Business blessingகிற இந்த நிகழ்ச்சிக்காக உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஆண்டவரே அப்பா ஒவ்வொரு தொழில் செய்கிற வேலை செய்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் நினைத்தருளுவீராக. அவங்களுடைய பொருளாதார காரியங்கள், பொருளாதார பிரச்சனையில கர்த்தர் ஆண்டவர் அற்புதம் செய்யுங்கப்பா. அன்னைக்கு பேதுருவுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்த தேவன், பேதுருவை ஆண்டவரை அன்னைக்கு கைவிடாத தேவன். ஓ ரிகாபா ஷதா ரிபி காபா ரபோ. ஆண்டவர் இந்த நாள்ல ஆண்டவர் தொழில் செய்கிற ஆண்டவர் ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் கைவிடாமல் ஆண்டவரை இயேசுவை அற்புதம் செய்வீராக. இந்த வீடியோ பார்க்கிற ஒவ்வொருத்தர் மேலே உங்க கிருபை இறங்கட்டும், உங்க அபிஷேகம் இறங்கட்டும். ஒரிமா ஷதாரிபி காபாரபோ. கட்டுகளை உடைங்க, கட்டுகளை உடைங்க அப்பா. ஆண்டவரை செய்கிற தொழிலில் ஆண்டவர் அவங்களுக்கு விரோதமாக செய்யப்பட்ட மந்திரவாத பிலிசுனை செய்வன் ஏவல் இயேசுவின் நாமத்தை அழிவதாக, அஸ்திரத்தோடைய கிரியை அழிவதாக, சர்ப்பத்தின் ஆவிகள் வெளியேறுவதாக. ஒரி காபா ஷதாரபாரபோ. தொழிலை முடக்கி வச்சிருக்கிற ஆவிகள் வெளியேறட்டும், தொழிலை கட்டியிருக்கிற கட்டுகள் உடையட்டும். ஆண்டவரை செய்வன பண்ணி ஆண்டவரை தொழிலை கட்டியிருக்காங்களே அந்த கட்டுகளை இப்பொழுது இயேசுவின் நாமத்திலே உடைக்கிறேன். தொழில இருக்கிற கட்டுகள் உடைவதாக, தொழில இருக்கிற கட்டுகள் உடைவதாக, தொழில் விரோதமாக எழும்புகிற பிசாசுகள் இயேசுவின் நாமத்தை நிர்மூலமாகி போவதாக. ஓ பொல்லாத ஆவியை வெளியேறு, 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 தொழில்களை விட்டு வெளியேறு, தொழிலை விட்டு வெளியேறு, தொழிலை விட்டு வெளியேறு. ஓ ஃபயர், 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 ஃபயர். அக்னி இறங்குவதாக, அக்னி இறங்குவதாக. நீ மாஷாதா ரகபோ சிபிதுரிபி கரபா. இயேசுவின் நாமத்திலே கட்டுகளை உடைக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிசாசின் கிரியை அழிக்கிறேன். தொழில் செய்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. உங்க கைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. உங்க கரம் வைக்கப்படுவதாக கர்த்தர் அந்த ஞானத்தை கொடுப்பீராக. அன்னைக்கு ஆண்டவரை பேதுருவை கர்த்தர் நீர் ஆசீர்வதித்த தேவன், நஷ்டமடைந்த பேதுருவை ஆண்டவரே அப்பா ஆண்டவரை லாபமாய் மாற்றி கொடுத்தீரே. ரெண்டு படகு நிறைய ஆண்டவரை மீன் பிடிக்க வைத்தீங்களே. ஓ மஷாதா ராகா துரேபி கபோஷதனம். அதே போல அதே போல இன்னைக்கு தொழில் ஆண்டவர் நஷ்டமடைந்திருக்கிற மனிதர்களை கர்த்தர் பார்ப்பீராக. தொழில கஷ்டப்படுகிறவர்களை கர்த்தர் நினைத்தருளும். காலையில இருந்து ஆண்டவரை இப்போ சாயங்காலம் வரைக்கும் இப்போ நைட்டு வரைக்கும் இருந்தும் ஆண்டவரை ஒரு வியாபாரமும் இல்லைன்னு சொல்லி கஷ்டப்படுகிற ஆண்டவர் உங்களை கர்த்தர் நினைத்தருள்வீராக. இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தர் மேல இயேசுவின் வல்லமை இறங்கட்டும். இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தர் மேல இயேசுவின் அக்கினி இறங்கட்டும். கர்த்தர் உங்களுடைய தொழில இருக்கிற கட்டுகளை உடைக்கிறேன், தொழில இருக்கிற சாபங்களை உடைக்கிறேன். சபிக்கப்பட்ட ஆவிகள் வெளியேறட்டு, வெளியேறட்டு, வெளியேறிட்டு, வெளியேட்டு, வெளியேட்டு. அடைக்கப்பட்ட வாசல்கள் இப்பொழுதே திறக்கப்படுவதாக. தீமா சிபிதுரிபி காரபோ. ஓ தொழிலை சுத்திகரிக்கிறேன், தொழிலை சுத்திகரிக்கிறேன், தொழில் சுத்திகரிக்கப்பட்டது, தொழில் சுத்திகரிக்கப்பட்டது. ஓ ரிகாபா ஷாதா ரிபி காபா பாபா. அநியாயமான காரியங்களெல்லாம் தொழிலை விட்டு இயேசுவின் நாமத்தில் வெளியேறி போவதாக. தொழிலை சுத்திகரியும், தொழிலை சுத்திகரியும், தொழிலை சுத்திகரியும். இப்பொழுதே தெய்வீக வல்லமை இறங்குறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா தொழில் செய்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க. ஓ நீ கைவிடுவதில்லைன்னு சொன்னீங்களே அப்பா. ஓ உன்னை கைவிடுவதில்லைன்னு சொன்னீங்களே உம்முடைய வார்த்தையின்படி அப்பா ஆண்டவரே தொழில் செய்கிற யாரையும் கைவிடாதிருப்பீராக. இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தர் மேலே உங்க கிருபை இறங்குவதா. உங்க தொழிலை ஆசீர்வதிங்க, உங்க வேலையை ஆசீர்வதிங்க, உங்க கைகளின் பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க. கையிட்டு செய்கிற காரியத்தில் விருத்தியை கர்த்தர் கட்டளையிடுங்க. பொருளாதாரத்தை பெருக பண்ணுங்க, வருமானத்தை கர்த்தர் பெருக பண்ணுவீராக. ஓ உம்மை விசுவாசிக்கிற ஜனங்களுக்கு கர்த்தர் நன்மை செய்வீராகப்பா.
உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஓ ரீகாபா ஷாதாரி ரீகாபா ரபோ, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன்னு சொன்ன கர்த்தருடைய வார்த்தையின்படி தீமா ஷாதாரி ரீகாரபோ அதிசயங்களை கர்த்தர் காண பண்ணுவார். அன்னைக்கு பேதுருடைய வாழ்க்கையில அதிசயத்தை காண பண்ணுகிற தேவன் உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில அதிசயங்களை காண பண்ணுவார். விசுவாசிங்க, கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்திருக்கிறார். ஓ ரீகாபா ஷாதாரி ரீகாரபோ, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் ஜீவன் நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? நாம ஜெபித்திருக்கிறோம். இந்த நாள்ல இருந்து நம்மளுடைய தொழில்ல, வியாபாரத்துல கர்த்தர் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் கட்டளையிட போகிறார். கர்த்தர் ஒரு மாற்றத்தை கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். தொடர்ந்து என்ன பண்ணுங்க, இந்த வீடியோவை பாருங்க. உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சுன்னா யா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை கொண்டு இன்னும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஒவ்வொரு வாரமும் நம்ம தொழிலுக்காக நம்ம ஜெபிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நம்ம தொழில் கட்டி எழுப்பப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே ஆமேன், ஆமேன்.